அண்மையில் மறைந்து போன நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரை பத்தி நிறைய நான் மேடையில விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அரசியல் மேடைகள்ல தேர்தல் பிரச்சாரத்துல பயங்கரம் யூடியூப்ல எல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம் அவரை பற்றி ஒரு முறை அவரை நான் சந்திச்ச அந்த காட்சி கடலூர் மாவட்டத்துல குள்ளஞ்சாவடிங்கிற ஊர்ல தேர்தல் பிரச்சாரத்துல பேசிட்டு இருக்கேன் ஏழு இருபதுல இருந்து ஏழு ஐம்பது வரைக்கும் எனக்கு அந்த இடத்துல டைம் எம்ஆர்கே பன்னீர் பன்னீர்செல்வத்தை ஆதரித்து பேச்சு ஒரு ஐயாயிரம் பேர் கூடியிருக்காங்க மைக்கில் பேசிட்டு இருக்கேன் ஏழு ஐம்பது கடந்தும் இருக்கேன் கூட்டம் கைதட்டி ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க ஏழு ஐம்பதுக்கு விஜயகாந்த் பேசணும் அந்த இடத்துல வந்துட்டார் வந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு தேமதிகா தொண்டர்கள் நேராக வேனுக்கு பக்கத்தில் வந்தாங்க போச்சுரா ஏதோ கழகம் பண்ண போறாங்க அடிக்க போறாங்க அல்லது ஏதோ பிரச்சனை ஆக போகுதுன்னு பயந்தேன் போலீஸ்காரங்களெல்லாம் பார்த்தேன் அந்த தொண்டர்கள் வந்து சொன்னாங்க கேப்டன் உங்களை தொடர்ந்து பேச சொல்றாரு ஏழு ஐம்பதுல இருந்து நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாமா அவர் இருந்து ரசிச்சு கேட்டுட்டு அப்புறம் வந்து பேசுறேன்னு சொல்றாரு பேச்சை நீங்க நிறுத்த வேணாம் தொடர்ந்து பேசுங்கன்னு சொன்னாருன்னு நான் அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசின பிறகு அந்த இடத்துக்கு அவர் வந்து பேச வர்றப்ப எனக்கு வணக்கம் சொல்லி உங்க பேச்சு ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னு அவரை விமர்சனம் பண்ணிய பேச்சை கூட ரசித்து எனக்கு வணக்கம் சொன்னார் அந்த விஜயகாந்த் ஏண்டா அவருக்கு இவ்வளவு பேர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் ஏன் என்ன காரணம்னா வலதுகை கொடுப்பதை இடதுகைக்கு தெரியாமல் பலருக்கு அவர் எக்கச்சக்கமா உதவி செஞ்சிருக்காரு கோயம்பேடு இல்லத்துல நான் போய் அவருக்கு அஞ்சலி செலுத்த போனேன் பயங்கர கூட்டம் விஜயகாந்த நம்ம விச விமர்சனம் பண்ணியிருக்கமே கண்டிப்பாக தேமுதிக தொண்டர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு பயந்துக்கிட்டு போலீஸ்காரங்களை பார்த்து கூப்பிட்டு போங்க அப்படின்னு அதான் ஒன்றும் இல்லை நீங்கள் வாங்க சார் அப்படின்னு போலீஸ்காரங்க என்னை கூப்பிட்டு போகல தேமுதிக தொண்டர்கள் கேப்டனை பார்க்க வந்தீங்களானே அப்படின்னு என்னை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் அவரை அஞ்சலி செலுத்த வச்சுட்டு திரும்ப பாதுகாப்பா என்னை வந்து வாகனத்தில் ஏறி என்னை பத்திரமாக அனுப்பி வைத்தார்கள் இதற்கு பெயர்தான் உண்மையான அரசியல் நாகரிகம்னு அன்னைக்கு நான் பார்த்தேன்